Hello guys, this is Vaishnavi and you're watching Madhav eighteen Keshav five and welcome to my channel. Mahabharatam பாகம் ஆறு. போன பாட்டில் விசித்திர வீரியா ஹஸ்தினாபுரத்தோட மகாராஜாவா மாறுறா. So he's the king of Hastinapur. இவன் ஆள் தான் கிங்கு, ஆனால் இவன் சரியான லேசி பிடிச்ச ஆள். சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கிறதுனால இவன் எங்கேயும் போக மாட்டான். அதனால பீஷ்மன் இவனுக்காக சுயம்பரத்துக்கு போய் அங்கே இருக்கிற மூணு பெண்களை தூக்கிட்டு வராரு. ஸோ அங்கே நிறைய பேர் தடுத்திருப்பாங்க தெரியும். பட் ஆனால் எல்லாரையும் எல்லாரையும் தோக்கடிச்சிட்டு இவர் ஹஸ்தினாபுரத்துக்கு திரும்புகிறாரு. அந்த ராஜகுமாரிகளோட பேர் என்னன்னா அம்பிகா, அம்பாலிகா, அம்பா. இதில் மூத்தவள் தான் அம்பா. அம்பா ஒரு மகாராஜாவை ஏற்கனவே காதலிச்சிட்டு இருந்தா. அவனோட பேர் சல்வா. காசி ராஜ்யத்தோட இளவரசன் சல்வா. ஸோ அதனால அம்பா பீஷ்மா கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறா, என்னை விட்டு விடுங்கள், நான் செல்வனையே மணந்து கொள்வேன் அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணுறா. பீஷ்மனும் அதுக்கு ஓகே சொல்லி விட்டுட்டாரு. பட் அங்கே போனால் அந்த செல்வன் இல்லை, இந்த திருமணம் நடக்காது, நடவாத ஒன்று அப்படின்னு சொல்லிடுறான். இதை கேட்டதும் அம்பாக்கு ஷாக்கு, ஏன் ஏன் அப்படின்னு. உன்னை வென்றது மற்றொருவன் சுயம்வரத்தில், அப்படி இருக்கையில் நான் எவ்வாறு உன்னை திருமணம் செய்து கொள்வேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டுட்டு அம்பா கோபத்தோடையும் சோகத்தோடையும் குருவம்சத்தோட ராஜ்யத்துக்கு போகிறாங்க. அங்கே போய், பீஷ்மா, என்னை கடத்தி சென்றது நீதானே, என்னை சுயம்பரத்தில் வென்றதும் நீதானே, அப்படி இருக்கையில் நீதான் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு பீஷ்மர், இல்லை, என்னால் அது இயலாது, நான் வாக்கு தந்துள்ளேன், திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று, முடியாத காரியம் அது அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டுட்டு அம்பா அந்த ராஜ்யத்தில் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதோட இனிமேல் என்னை யார் திருமணம் செய்து கொள்வார்கள் அப்படின்னு கேட்குறாங்க. பீஷ்மன் அம்பாவோட நிலைமையை பார்த்துட்டு பீஷ்மன் விசித்திர வீரியா கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாரு. விசித்திர வீரியா, நீ இவளை திருமணம் செய்து கொள்கிறாயா அப்படின்னு. ஆனால் விசித்திர வீரியா அதுக்கு என்னால் இயலாது, இன்னொரு மன்னனை காதலித்த இவளை என்னால் திருமணம் செய்து கொள்ள இயலாது அப்படின்னு சொல்கிறான். கடைசியாக பீஷ்மன் வேற வழி இல்லாமல் அம்பா கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. ஆனால் அம்பா இதுக்கு, உன் மன்னிப்பை என்னால் ஏற்றுக்கொள்ள இயலாது, நீ செய்த தவறுக்கு நீயே பிராயச்சித்தம் தேட வேண்டும், என்னை திருமணம் செய்து கொள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பீஷ்மன், இல்லை அம்பா, என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு.
இதை கேட்டுட்டு அம்பா கோபத்தோட எங்கே போகிறாங்க தெரியுமா? பீஷ்மனுடைய குரு மகாவிஷ்ணுவின் அவதாரம் பரசுராமர் கிட்ட. அங்கே போய் பரசுராமர் கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. பரசுராமர் அதை கேட்டுட்டு, அவன் அவ்வாறு செய்தானா? என் சிஷ்யன் அவன் தர்ம வழியிலிருந்து மீறி செல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் அம்பாக்கு ஒரு வாக்கையும் தராரு. நான் ஜகதக்னி மைந்தன் பரசுராமன் உனக்கு நீதி வழங்குவேன், நீதி கிடைக்கச் செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. பீஷ்மன் கிட்ட போய் பரசுராமர், இவளை திருமணம் செய்ய மாட்டேன் என்று கூறினாய் அல்லவா? நீ தர்ம வழியை மாறிச் செல்கிறாய் பீஷ்மா அப்படின்னு பரசுராமர் பீஷ்மன் கிட்ட சொல்றாரு. அதுக்கப்புறம் பீஷ்மன் அதுக்கு, குருவே நான் தர்ம பாதையில் தான் செல்கிறேன் அப்படின்னு பரசுராமர் சொன்னதுக்கு ஆப்போசிட்டாக சொல்கிறாரு, எதிர்த்து பேசுகிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய சண்டை நடக்குது. இருபத்தி மூணு நாட்கள் மிகப்பெரிய போர். இருபத்தி நான்காம் நாள் போர் முடிவுக்கு வரப்போகுதுன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ பீஷ்மன் மிகப்பெரிய யாராலையும் எதிர்க்க முடியாத யாரையும் அழிக்கக்கூடிய அஸ்திரமான பிரம்மாஸ்திரத்தை பரசுராமர் மேலே உபயோகப்படுத்த முன் வராரு. அவரை உபயோகப்படுத்த போகும்போது வானத்தில் இடி இடிக்க, மேகங்கள் கருமேகமாய் மாற, இமாலய மலையின் நடுவே எம்பெருமான் சிவன் அங்கே தோன்றுகிறார்.